அரபு நாடுகளில் மத தலைவர்களை விரோதித்துக் கொண்டால் என் ஆட்சி நாலு நாள் கூட இங்கு நீடிக்காது என்றார் இளவரசர். அப்போது சட் என்று அந்த அதிகாரிகளில் ஒருவருக்கு பொறி தட்டியது. உடனே அவர் அங்கிருந்த மதகுரு ஒருவரை பார்த்து கேட்டார், பெரியவரே, திருக்குர்ஆன் எப்படிப்பட்டது என்றார். அது புனித வேதம், தெய்வத்தாலேயே அருளப்பட்டது. சரி, குர்ஆன் ஓதும் போது சைத்தான் அந்த இடத்தில் இருக்குமா? குர்ஆனை ஓதினால் சைத்தான் அந்த இடத்தை விட்டே ஓடிவிடும். ஒருவர் ஓதுவது இன்னொருவர் காதில் விழவில்லை என்றால் அங்கே சைத்தான் உள்ளது என்று பொருள். விழுந்தது என்றால் அங்கே சைத்தான் இல்லை அல்லது அகன்று விட்டது என்று பொருள். சுய முன்னேற்றத்தை விரும்பும் உங்களுடைய அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஐந்து, கடவுளை கண்டது உண்டா? ஞானம் என்பது ஒன்றை உணர்ந்து தெளிதலை குறிக்கிறது. அதாவது இது இப்படித்தான் என்றறியும் அறிவைத்தான் ஞானம் என்று சொல்கிறோம். எதனால் இது இப்படி ஆகிறது என்று உணரும் மதி நுட்பம் வாய்ந்தவர்களே ஞானிகள் எனப்படுகின்றனர். ஒன்றை பற்றி உணர்ந்த பின்பு அதில் பிரமிக்க ஒன்றுமே இருக்காது. அதை பற்றி உணராத வரையில் குழப்பம் என்பது ஒருவன் மனத்தை ஆக்கிரமிக்கவே செய்யும். நோயாளிக்கு மிரட்சியை தரும் ஒரு நோய் மருத்துவரை அச்சுறுத்துவதில்லை. ஏனென்றால் அவர் இது பற்றிய தெளிந்த அறிவுடையவராயிருக்கிறார். அதுபோல எல்லாமே உணராத வரையில்தான் குழப்பத்தை தரும். உணர்ந்த பின்பு அதில் ஒன்றுமே இல்லை என்று எண்ண தோன்றும். விஞ்ஞானம் முன்னேறியுள்ள இந்த காலத்தில் சிறு குழந்தைகள் கூட சர்வ சாதாரணமாக செல்பேசியில் பேசுகின்றன, கணினியை பயன்படுத்துகின்றனர். அது பற்றிய ஞானம், நுண்ணறிவு அவர்களுக்கு குழந்தை பருவம் முதலே போதிக்கப்பட்டு விடுகிறது. கையில் ஒரு சதுர பெட்டியை வைத்துக் கொண்டு எப்படி அமெரிக்காவில் உள்ள அத்தையின் குரலை கேட்க முடிகிறது என்று அந்த சிறுவர்கள் ஆச்சரியப்படுவதே இல்லை. ஆனால் டெலிபோன் என்றால் என்னவென்றே அறியாத ஒரு சமுதாயத்தினர் மத்தியில் முதன் முதலாக தொலைபேசியை கொண்டு வந்தால் என்ன விளைவு ஏற்படும்? எப்படி அவர்கள் அதை கண்டு மிரள்வார்கள்? இது ஒன்றும் கற்பனை அல்ல, நிஜத்தில் நடந்திருக்கிறது பல இடங்களில். ஒவ்வொரு ஞானமும் ஒவ்வொரு புதுமையும் ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் கடும் எதிர்ப்புகளின் நடுவில்தான் வளர முடிந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இருந்தே டெலிபோனை கண்டுபிடித்தாகிவிட்டது. ஐரோப்பா முழுவதும் அவை பெருக ஆரம்பித்து விட்டன. எனினும் கூட பழமைவாத நாடுகளாகிய அரபு நாடுகளில் இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தான் தொலைபேசி அறிமுகம் செய்யப்பட்டது. சவுதி அரேபிய இளவரசர் மேல் நாடுகளில் படித்தவர். அதனால் அவரிடம் நாகரிகத்தின் தாக்கம் நிறைய இருந்தது. அவர் தன் அரண்மனையில் தொலைபேசி இணைப்பை கொண்டு வர எண்ணினார்.
அமெரிக்க நிர்வாகம் ஒன்று அவரிடம் கான்ட்ராக்ட் கேட்டு அணுகியது. அரண்மனை முதல் தலைநகரின் முக்கியமான பகுதிகளை மட்டும் முதற்கட்டமாக தொலைபேசி மூலம் இணைக்கும் திட்டத்தை அது முன் வைத்தது. அரபு இளவரசர் அவர்களிடம் சொன்னார், செலவை பற்றி எனக்கு கவலை இல்லை, எங்க ஆட்களை இதற்கு சம்மதிக்க வைக்க வேண்டும், அதுதான் எனக்கு முன் இப்போதுள்ள பெரிய பிரச்சனை, அந்த பொறுப்பு எங்களுடையது என்றனர் நிறுவன அதிகாரிகள். சிரித்தார் இளவரசர். அவர்கள் படித்தவர்கள் அல்ல, பழமைவாதிகள். உங்கள் பணத்தால் அவர்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று முயன்றால் அந்த முயற்சியில் நீங்கள் தோல்வியைத்தான் சந்திப்பீர்கள். எனினும் அந்த நிறுவனம் சவாலை ஏற்றுக்கொள்ள முன் வந்தது. ஆனால் அவர்கள் எவ்வளவு விளக்கினாலும் அவர்கள் சம்மதிப்பதாகவே இல்லை. நிறுவன அதிகாரிகள் பேசி பேசி ஓய்ந்து போனார்கள். இளவரசரிடம், ஏன் நீங்கள் இந்த விஷயத்தில் உங்கள் அதிகாரத்தை பிரத்யோகிக்க கூடாது என்று கேட்டனர். மத தலைவர்களை விரோதித்துக் கொண்டால் என் ஆட்சி நாலு நாள் கூட இங்கு நீடிக்காது என்றார் இளவரசர். மத தலைவர்களிடம் நிறுவன அதிகாரிகள் கேட்டார்கள், ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பை ஏன் வேண்டாம் என்கிறீர்கள் என்று. அதற்கு ஒரு மத தலைவர் சொன்னார், நீங்கள் என் எதிரே இருக்கிறீர்கள், இப்போது உங்கள் முகம் எனக்கு தெரிகிறது, ஆனால் பல மைல் தொலைவில் இருக்கும் ஒரு நபரின் முகத்தை என்னால் பார்க்க முடியாது. ஆனால் அவரது குரலை மட்டும் கேட்க முடியும் என்றால் அதை சைத்தானின் வேலையால் தான் சாத்தியமாக்க முடியும். இப்படிப்பட்ட சைத்தான்களின் வேலைகளுக்கெல்லாம் எங்கள் நாட்டில் இடம் கிடையாது. இதை கேட்டு திணறி போனார்கள் அமெரிக்க அதிகாரிகள். அவர்களை பழமைவாதிகள் என்று இளவரசர் சொன்னது சரிதான். விஞ்ஞான தொழில்நுட்பங்கள் எதையும் இவர்களால் உணர முடியாது. இதெல்லாம் சைத்தானின் செயல்கள் என்றுதான் இவர்கள் எண்ணுவார்கள் என்று அங்கிருந்து தோல்வியுடன் திரும்பிச் செல்ல நினைத்தார்கள் அமெரிக்கர்கள். அப்போது சட் என்று அந்த அதிகாரிகளில் ஒருவருக்கு பொறி தட்டியது. உடனே அவர் அங்கிருந்த மதகுரு ஒருவரை பார்த்து கேட்டார், பெரியவரே, திருக்குர்ஆன் எப்படிப்பட்டது என்றார். அது புனித வேதம், தெய்வத்தாலேயே அருளப்பட்டது. சரி, குர்ஆன் ஓதும் போது சைத்தான் அந்த இடத்தில் இருக்குமா? குர்ஆனை ஓதினால் சைத்தான் அந்த இடத்தை விட்டே ஓடிவிடும். சரி, அப்படியானால் ஒன்று செய்வோம். ஒரு தொலைபேசியின் முன் நீங்கள் அமருங்கள், மறு தொலைபேசியின் முன் இந்த மதகுரு அமரட்டும். நீங்கள் இங்கிருந்து தொலைபேசியின் உதவியுடன் குர்ஆனை அவர் காதில் ஓதுங்கள். அது அவர் காதில் விழுந்ததும் அதன் தொடர்ச்சியை தன்னிடமுள்ள தொலைபேசி மூலம் அவர் ஓதட்டும். அது உங்கள் காதில் விழுந்ததும் நீங்கள் தொடர்ந்து ஓதுங்கள். ஒருவர் ஓதுவது இன்னொருவர் காதில் விழவில்லை என்றால் அங்கே சைத்தான் உள்ளது என்று பொருள். விழுந்தது என்றால் அங்கே சைத்தான் இல்லை அல்லது அகன்று விட்டது என்று பொருள். என்ன சம்மதமா?
அரை மனத்தோடு அவர்கள் அதற்கு சம்மதித்தார்கள். டெலிபோன் இணைப்புகள் பொருத்தப்பட்டன. டெலிபோனில் ஒரு முனையில் ஒரு இமாம் அமர்ந்து கொண்டார். அதன் மறுமுனையில் முல்லா ஒருவரை அமர்த்தினர். இருவரும் டெலிபோனை காதில் வைத்துக் கொண்டு நெடுநேரம் குர்ஆனை மாறி மாறி ஓதி முடித்தனர். அதன் பிறகு இளவரசரிடம், நாங்கள் ஓதி சைத்தான் சக்தியெல்லாம் விரட்டிவிட்டோம், இனி நீங்கள் தாராளமாக இதை உபயோகிக்கலாம் என்று பெருந்தன்மையுடன் அனுமதி தந்தனர். விஞ்ஞானத்தை பற்றியே அறியாத பழமைவாதிகள் விஞ்ஞானத்தின் பயன்பாட்டை பற்றி தெரிந்து கொள்ளாததால் அதை கண்டு மிரண்டனர். அது ஏதோ துர்சக்திகளின் வேலை என்று எண்ணி விலகி ஓடினர். ஆனால் அது மிகவும் இயல்பான ஒன்று என்பது படித்தவர்களுக்கு தெரியும். அதனால் அவர்கள் அதை கண்டு மிரளுவதே இல்லை. ஞானம் என்பதும் அப்படிப்பட்டதுதான். ஞானம் என்றால் இன்னதென்றே உணர முடியாத மக்கள் அவர்கள் படித்தவர்களாயிருக்கலாம், பண்டிதர்களாக இருக்கலாம், பாமரர்களாக இருக்கலாம். அவர்களும் அப்படித்தான் ஞானத்தை கண்டு மிரண்டனர். ஞானம் என்றால் விண்ணிலிருந்து எவர் கண்ணுக்கும் தென்படாத அற்புத ஒளி ஒன்று தங்கள் மீது பாயும் என்பது சிலரின் எண்ணம். ஒரு பிரகாசமான உருவம் நம் முன் தோன்றி உன் தவத்தை மெச்சினேன், உனக்கு என்ன வர வேண்டும் என்று அது கேட்கும் என்பதுதான் பலரின் நம்பிக்கை. உண்மைதான். அவர்கள் தாங்கள் கண்டது உண்மை என்று சாதிப்பதும் உண்மைதான். அதை பொய் என்று மற்றவர்கள் சொல்வதும் உண்மைதான். எப்படி தெரியுமா? எதை நீ நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்று சொல்வதுதான் வேதங்களின் சாரம். கீதையில் கண்ணன் கூறுகிறார், யார் யார் என்னை எப்படி காண விரும்புகிறார்களோ அவர்களுக்காக அவர்கள் விரும்பியபடியே நான் காட்சி தருகிறேன். மனதை ஒருமைப்படுத்துவதன் மூலம் மனதின் ஆற்றலை ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் திரட்ட முடியும். உன் மனம் எதில் அதிக ஈடுபாடு கொள்கிறதோ அதில்தான் உன்னால் உன் மனத்தை குவிக்க முடியும். அதற்கு நேர் எதிரானதில் உன்னால் உன் மனத்தை குவிக்க முடியாது. உருவ வழிபாட்டிற்கு பழகியவனை இறைவன் எங்கு இருக்கிறார் என்று கூறி வெட்ட வெளியை பார்த்து வணங்கச் சொன்னால் அவனால் அப்படி செய்ய முடியாது. அதே போல் விக்கிரகங்களை ஏற்காத ஒருவனை உருவ வழிபாட்டில் ஈடுபடுத்தினாலும் அவன் மனம் அதில் ஒன்றாது. அவன் மனதில் பல முரண்பாடுகள் தோன்ற ஆரம்பித்துவிடும். மனம் ஒன்றுபட்ட நிலையில் அனைத்தும் ஒரே புள்ளியில் லயித்திருக்கும் வேளையில் அவன் தன் வயம் இழந்த அந்த கணத்தில் அவன் நெடுங்காலம் எதை தன் மனதில் கற்பனை செய்து வைத்திருந்தானோ, அவன் ஆழ்மனம் எதில் காலமெல்லாம் லயித்திருந்ததோ அந்த உருவம் அவன் முன் தோன்றும். அந்த வகையில் ஒரே விதமாக ஆழ்ந்து நெடுங்காலம் தன்னுள் லயித்தவர்கள் அவர்கள் விரும்பிய வடிவத்தை கண்டனர். அவர்கள் அந்த வடிவத்தை கண்டனர் என்பதும் நிஜம், அதை மற்றவர்கள் காண முடியாது என்பதும் நிஜம். தீவிரமான முருக பக்தர் இறைவனை முருகனின் வடிவமாகவே எண்ணுவார். அதே சமயம் தீவிர சக்தி உபாசகரோ இறைவனை ஆதி பராசக்தியின் வடிவமாகவே கருதுவார். இவை இரண்டுமே உண்மைதான். ஒரு வேடிக்கைக்கு நிஜமாகவே இறைவன் வேறு ஒரு வடிவத்தில் வந்தார் என்றால் இவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அது ஆனால் சராசரியான தீவிர பக்தர்கள் பலரும் அதீதமான ஈடுபாட்டின் காரணமாக ஒரு மாதிரி ஹிஸ்டீரிக் நிலையை அடைந்து விடுவதை நாம் காணலாம். கிராமப்புறங்களில் மாரியம்மன் விழாக்களில் மருள் வந்து ஆடுவார்கள் இந்த ரகத்தினர். இதில் செயற்கை பாசாங்குகளும் உண்டு. நிஜமாகவே தன்னை மறந்து உடலின் ஒவ்வொரு அங்கமும் அதிர்பவர்களும் உண்டு. பொய்யானது எப்படி உண்மையை போன்று அப்பட்டமாக அப்படியே காட்சி தருமோ அதை போலத்தான் மாயை என்பதும் உண்மையை போல் தத்துரூபமாக காட்சி தரும் என்பார்கள் பெரியோர்கள். பாலைவனத்தில் இருப்பவன் எப்படி கானல் நீரை கண்டு மயங்கி பாதை மாறுவானோ அதுபோல் ஞான தேடலில் பல மாய தோற்றங்களை உண்மையென நம்பி பலர் பாதை மாறி விடுவார்கள். ஞானத்தில் மட்டுமல்ல, ஞான தேடலில் கூட இது போன்ற வகைகள் உண்டு. நிஜமாக ஞானத்தை தேடுவது ஒரு ரகம் என்றால் மேலெழுந்த வாரியாக ஏற்படும் ஈர்ப்பு இன்னொரு ரகம். பெருவாரியானவர்களுக்கு இத்தகைய மேம்போக்கான நாட்டம்தான் இருக்கிறது. நிஜமாகவே தேடல் என்று வரும்போது ஒரு வினாடி கூட இவர்களால் தாக்குப்பிடிக்க முடியாது. இந்த மாதிரியான நிலை எல்லா துறைகளிலும் உண்டு. இலக்கியம், கலை, அரசியல் போன்ற ஜனரஞ்சக துறைகளில் கல்லூரியில் படிக்கும்போது ஏராளமான மாணவர்கள் ஈடுபாடு காட்டுவார்கள். ஆனால் இறுதி வரை பிடிவாதமாக நின்று தங்கள் இலக்கை எட்டுபவர்கள் இவர்களில் வெகு சிலர் மட்டுமே. இதே நிலைதான் ஞான தேடலிலும் ஏற்படும். அரசனாக பிறந்த புத்தருக்கு தேடல் இருந்தது. ஆண்டியாய் பிறந்த ஆதி சங்கரருக்கும் இந்த தேடல் இருந்தது. ஆண்டியாய் பிறந்த ஆதி சங்கரர் தன்னை சுற்றியுள்ள எதிலும் ஒன்றுமில்லை என்பதை முதலில் உணர்ந்து விட்டதால் தனது ஐந்து வயதிலேயே பூரணத்தை தேடி புறப்பட்டு விட்டார். அரசனாக பிறந்த புத்தருக்கோ அவரை சுற்றி எண்ணற்ற போகங்கள் இருந்தன. இவை ஒன்றிலும் ஒன்றுமே இல்லை என்று அறிந்து கொள்வதற்கு அவருக்கு இருபது ஆண்டுகள் தேவைப்பட்டன. தனது இருபத்தி ஓராம் வயதில்தான் அவர் இது இவையாவும் ஒன்றும் இல்லாதவை, சாரமற்றவை என்றுணர்ந்து எது எல்லாவற்றிற்கும் மூலம் என அறிந்து கொள்ள அதனை தேடிச் செல்கிறார். பல நூற்றாண்டு கால வரலாற்றில் ஒரு புத்தர், ஒரு மகாவீரர், ஒரு சங்கரர் என்று ஒரு சிலர்தான் முயன்று பூரணத்தை அறிகிறார்கள். அறிவது இருக்கட்டும், முதலில் அதற்கான தூண்டுதலுடன் செயலில் ஈடுபடுகிறார்கள். எஞ்சியவர்கள் அது பற்றி பேசுவதிலேயே நேரத்தை செலவழிப்பதுடன் மன நிறைவடைந்து விடுகின்றனர். உண்மையாகவே கடலில் இறங்கிய கொலம்பஸ் மாதிரி ஞான தேடலில் நிஜமாகவே சிலர்தான் இறங்குகின்றனர். அப்படிப்பட்டவர்களிடம் இடையறாத ஒரு தாகம், தணியாத ஒரு வேட்கை எப்போதும் இருக்கும். அரச குடும்பத்தில் பிறந்த புத்தரும் மகாவீரரும் தான் ஞான தேடலில் ஈடுபட்டனர் என்று கூற முடியாது. சாதாரண நரேந்திரனிடமும் அந்த தேடல் இருந்தது. சிறுவன் நரேந்திரனால் பின்னாளில் விவேகானந்தர் ஆக முடிந்தது இந்த ஞான பசியினால் மட்டுமே. ஆன்ம ஆற்றல் என்று பார்க்கும்போது மகான் ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் இருந்ததில் கால் பங்கு கூட சுவாமி விவேகானந்தரிடம் இருந்தது இல்லை. ஆனால் விவேகானந்தரின் குரு என்பதால் தான் பரமஹம்சர் மீது மக்களுக்கு ஈர்ப்பு ஏற்பட்டதே தவிர பரமஹம்சரின் சீடர் என்பதற்காக உலகம் விவேகானந்தரை ஏற்றுக்கொள்ளவில்லை, கொண்டாடவில்லை. உலகம் முழுவதும் வலம் வந்து பெரும் புகழ் ஈட்டினார் விவேகானந்தர். இந்தியாவின் ஆன்மீகத்துக்கு உலகெங்கும் பெரும் சிறப்பு சேர்த்தார் இவர். தனது குரு என்று கூறி ராமகிருஷ்ணரை உலகமறியச் செய்தார். இவை அனைத்திற்கும் அடிப்படையாக இருப்பது என்னவென்றால் அவரது தேடல்தான். சின்னஞ்சிறு வயதில் நம் எல்லோருக்குமே உதிக்கக்கூடிய சாதாரண கேள்விதான் அவர் மனத்திலும் உதித்தது. என்ன, நாம் நம் மனத்தில் உதித்த அந்த கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ள பிரயத்தனப்படாமல் அதை அத்துடன் விட்டுவிட்டோம். அவர் அப்படி விடவில்லை. கடவுள் இருக்கிறாரா இல்லையா? இதுதான் அவர் மனத்தில் உதித்த கேள்வி. இந்த கேள்வியானது மனதில் உதிக்காத மனிதர் உலகில் எவராவது உண்டா? என் மனத்திலும் இந்த கேள்வி உண்டு, உங்கள் மனத்திலும் உண்டு. என்ன, நாம் யாரையும் பார்த்து இதற்கான விடையை சொல்ல சொல்லி கேட்க மாட்டோம். ஏனென்றால் நம்மை அவர்கள் கேலி செய்யலாம் என்ற தயக்கம், அவர்கள் நம்மை தூற்றலாம் என்ற பயம். அதனால் நாம் பேசாமல் இருந்து விடுகிறோம். அதை விடவும் மற்றவர்கள் இதை சாக்காக வைத்து நமக்கு அறிவுரை கூற ஆரம்பித்து விடலாம் என்று நாம் பயப்படுகிறோம். அதை கேட்பதை தவிர்க்கவும் நாம் இப்படி பேசாமல் இருந்து விடுகிறோம். எது எப்படியாயினும் இந்த கேள்வி நம்முடைய மனத்தை அவ்வளவாக வருத்தி வாட்டி எடுப்பது கிடையாது என்பதாலும் நாம் பேசாமல் இருந்து விடுகிறோம். ஆனால் நரேந்திரனின் மனதில் பெரும் ஞான பசி இருந்தது. அதனால் இந்த கேள்வி அவரை ஓயாமல் வருத்தியது, வாட்டி புரட்டி எடுத்தது. உபன்யாசம், விரிவுரை, பிரசங்கம் எது நடந்தாலும் எங்கு நடந்தாலும் சரி ஓடி போய் அதில் அவர் கலந்து கொள்வார். கூட்டம் முடியும் வரை அங்கு இருந்து அங்கு பேசப்படுவதை ஒன்று விடாமல் கேட்பார். கூட்டம் முடிந்து மக்கள் கலையும் போது இவர் ஓடி போய் மேடையில் ஏறுவார். புராண விரிவுரை செய்பவரை நோக்கி ஒரே ஒரு கேள்வி, உச்சி மண்டையில் ஆணி அறைந்ததைப் போல் ஒரே ஒரு கேள்விதான் கேட்பார். நீங்கள் கடவுளை கண்டதுண்டா? எப்பேற்பட்ட மனிதரையும் திணறி திக்குமுக்காட வைத்துவிடும் கேள்வி இது. வேறு யாராக இருந்திருந்தாலும் புராண விரிவுரையாளரை அவர்கள் இப்படி கேட்டிருக்க மாட்டார்கள். கடவுள் உண்டா என்று மட்டும்தான் கேள்வி கேட்டிருப்பார்கள். அவ்வளவுதான். அவர்களிடமிருந்து நூற்றுக்கணக்கான பதில்கள் வந்து கொட்டி இருக்கும். அவர் அந்தர்யாமி என்று அந்த கேள்விக்கு பதில் சொல்வார் ஒருவர். அவர் அனாதியாய் எங்கும் நிறைந்த பரிபூரணம் என்பார் இதற்கு பதிலாக மற்றொருவர். அவர் உன்னுள்ளும் இருப்பவர் என்னுள்ளும் இருப்பவர் என்பார் இன்னொருவர். அவரை பார்க்க முடியாது, உணர மட்டும்தான் முடியும் என்பார் வேறு ஒருவர். ஆக தனக்கே தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி சத்தமாக பேசிக்கொண்டு இருப்பார்கள் இவர்களில் பலரும். இவற்றுக்கெல்லாம் இடமே இல்லாத வகையில் அவர் ஒரே கேள்வியில் எதிராளியை திகைத்து போய் நிற்க வைத்து விடுவார். நீங்கள் கடவுளை கண்டதுண்டா? அப்படிப்பட்ட நரேந்திரன் இதே கேள்வியை ராமகிருஷ்ணரிடமும் கேட்டார். கும்பலாக அமர்ந்து கொண்டு மும்முரமாக பேசிக் கொண்டிருந்த பரமஹம்சரிடம் நேராக சென்ற நரேந்திரன் கேட்டார், நீங்கள் கடவுளை கண்டதுண்டா என்று. சட்டென்று அவரை திரும்பி பார்த்த பரமஹம்சர் கேட்டார், ஏன் உனக்கும் பார்க்க வேண்டுமா என்று. நரேந்திரனை விவேகானந்தராக்கிய சம்பவம் இது. அவர் மட்டும் வேறு ஏதாவது சொல்லியிருந்தால் அங்கிருந்த நிலைமையே வேறாக ஆகியிருக்கும். ஒரே வார்த்தையில் உனக்கும் பார்க்க வேண்டுமா? பார்க்க வேண்டும் என்றால் இரு, இல்லையேல் போ, வீண் கதை கேட்டு கொண்டிருக்காதே என்ற பொருளில் சொல்லப்பட்ட சொற்கள் இவை. பின்னாளில் சுவாமி விவேகானந்தர் பல முறை சிலாகித்து எழுதிய சம்பவம் இது. விவேகானந்தரின் அளவுக்கு தீவிரமான ஞான பசியோ தேடலோ எவரிடமும் இருப்பதில்லை. நம்மில் பெரும்பாலானவர்கள் தீட்சை கேட்ட வைசியனை போல்தான் இருந்து வருகிறோம். ஆறு, தீட்சை கேட்ட வைசியனின் கதை. இத அடுத்த வீடியோல பார்ப்போம். இந்த அஞ்சாவது தலைப்புல இருந்து நாம புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, நாம எல்லோருக்கும் நான் யார், கடவுள் என்பவர் யார், நான் எங்கிருந்து வந்தேன், நான் இறந்த பிறகு எங்கே போவேன் என்கிற கேள்வி எழும். ஆனால் நாம சில விளக்கங்கள், யாராவது கொடுக்கிற விளக்கங்களை கேட்டுட்டு அப்படியே அதோட நம்மளுடைய தேடலை நிறுத்திக்குவோம். ஆனா வெகு சிலர் தான் அந்த தேடல், ஞான தேடல் என்பதை மீண்டும் மீண்டும் அதை ஞாபகப்படுத்தி அதை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்கிற முயற்சியில ஈடுபடுறவங்க தான் ஞானிகளாகியிருக்காங்க. நாமளும் நான் யார் என்ற கேள்வியை தொடர்ந்து கேட்டு நமக்குள் ஞானத்தை தேட முயற்சி செய்ய வேண்டும். இறைவனை நான் தரிசித்தே ஆக வேண்டும், என் மனதுள் பரமாத்மாவை தரிசித்தே ஆக வேண்டும் என்ற வேட்கையை நம்முள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.